தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். மே மாதம் 24ஆம் தேதி காலை 11:30 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் வங்கக்கடலில் ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி தற்போது அது தாழ்வு மண்டலமாக நீடித்து வருகிறது. அது நாளை புயலாக உருவாகிறது. ரெமல் புயல் என்னும் பெயரிடப்பட்டுள்ளது. நாளை அந்த புயலானது வங்கக்கடலில் உருவாக உள்ளது. இந்த புயல் மேலும் வந்து பார்த்திங்கன்னா வங்கதேசத்தை நோக்கி நகரப்போகுது. தமிழ்நாட்டுக்கு இதனால் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. தமிழ்நாட்டுக்கு இதனால் எந்த ஒரு அஃபெக்ட்டும் கிடையாது. ஆனால் இன்டைரக்டாக, அதாவது நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக மழை கிடைக்க போகுது. அதனால் எங்கெங்கே மழை கிடைக்கும், எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை கிடைக்கும், இன்னும் எத்தனை நாட்களுக்கு அந்தந்த மாவட்டங்களில் மழை பெய்யும் மற்றும் கடலோர மாவட்டங்களில் நிலைமை எப்படி இருக்க போகுதுங்கிற ஒரு விளக்கங்களோடு இந்த வானிலை பதிவு இருக்க போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வராங்கிறது உங்களுக்கு எளிதாக புரிய வரும். வாங்க வீடியோ பதிவு போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் யாராவது வந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்கிற வீடியோ பதிவுகள் தினசரி உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். அதாவது மே 12ஆம் தேதி ஒரு மேலடுக்கு சுழற்சி நம்மளுடைய இலங்கைக்கு கீழே, குறிப்பாக தென் தமிழகத்திற்கும் இலங்கைக்கும் கீழே நம்ம குமரிக்கடல் பகுதியில் நீடித்தது. இது இன்னும் ஒரு 10 நாட்கள் கழித்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாழ்வு மண்டலமாக நீடித்து வருகிறது. அதாவது அந்த ஒரு 10 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய மத்திய மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் நல்ல மழை கிடைச்சிருக்கு. அதாவது வட மாவட்டங்களில் மழை இல்லை, அது இன்னொரு பக்கம். பெரும்பாலான கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மழை இல்லாத பகுதிகள் மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள் தான். மழை கிடைச்சது என்னமோ மத்திய மாவட்டங்களுக்கும் கொங்கு மண்டலங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும். அதாவது ஒரு சேலம் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கோவை மாவட்டம், கரூர், நாமக்கல் என பல இடங்களில் நல்ல மழை பெய்தது. சில இடங்களில் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டது. அதாவது கொங்கு மண்டலங்களில் பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆறுகள்லையும் சரி, நம்ம நீர் குளங்கள் வந்து பார்த்திங்கன்னா மோரோவர் பாதி நிரம்பியிருக்கும். அந்த அளவுக்கு ஒரு மழை கிடைச்சது. சில இடங்களில் தவற விட்டுருக்கலாம். ஏன்னா இது வெப்பச்சலன மழை. 2 கிலோமீட்டர் என்ன 500 மீட்டரில் கூட அந்த மழையோட டிஃப்ரெண்ட் இருக்கும். 500 மீட்டருக்கு அந்தாண்டு 10 சென்டிமீட்டர் மழை பெய்யும், 500 மீட்டருக்கு இந்தாண்டு 2 சென்டிமீட்டர் மழை பெய்யும். இந்த ஒரு வேறுபாடுகளில் இந்த ஒரு வெப்பச்சலன மழை இருக்கும்போது ஒரு நல்ல மழை தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிது. இந்த ஒரு நிலை வந்து பார்த்திங்கன்னா தற்போது மாறி இருக்குது. ஏன்னா இந்த ஒரு நிகழ்வு எந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா காலதாமதம் எடுத்துக்கிச்சோ அந்த அளவுக்கு நல்ல மழை கிடைச்சிது. ஆனால் இப்போ இந்த நிகழ்வு வலுப்பெற ஆரம்பிச்சிருக்கு. ஒரு மேலடுக்கு சுழற்சியிலேருந்து இப்போ தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்குன்னா இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் கம்மியாக இருக்கும். ஆனால் இன்டைரக்டாக, அதாவது மறைமுகமாக மழை இருக்கும். அது எந்தெந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள், மலைப்பகுதிகளில் மறைமுக மழை இருக்கக்கூடும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து புல் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது காற்று வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலிருந்து நீடிக்கிற தாழ்வு மண்டலம், அந்த ஒரு தாழ்வு மண்டலங்களை நோக்கி அரபிக்கடலிருந்து வரிசையாக மழை மேகங்கள், காற்றோடைய வேகம் அதிகமாக இருக்குது. அதை தான் நீங்கள் இந்த ஒரு மழை சார்ந்த வானிலை படத்தில் பார்க்குறீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 24 மணி நேரத்துக்கான மழை சார்ந்த வானிலை படம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக மழை பெற போகிறது நம்ம தென் மாவட்டங்கள், அதாவது மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள். அதாவது நம்மளுடைய கேரளாவிலலாம் எர்ணாகுளம், ஆலப்புழா, திருவனந்தபுரம் இந்த பகுதியெலாம் அடுத்த 24 மணி நேரத்தில் கன முதல் மிக கனமழை பெய்ய போகுது. கொச்சி பகுதியிலாம் ஆல்ரெடி நல்லா ஒரு மழை பெஞ்சிருக்கு. இந்த நேரத்தில் நம்ம தமிழ்நாட்டிலையும் நம்ம குற்றாலம், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பழைய குற்றாலம், நம்ம கொடைக்கானல் பகுதிகளில், அதே போல் விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள் அந்த மேற்கு தொடர்ச்சி ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் தென்காசி, தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த மேற்கு தொடர்ச்சி ஒட்டி இருக்கக்கூடிய இந்த கன்னியாகுமரி மாவட்டங்கள் எல்லாம் அடுத்த ஒரு 24 மணி நேரத்திற்கு மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கும். இந்த ஒரு புயல் கரையை கடக்கிற வரைக்கும் தென் தமிழ்நாடு, அதாவது இந்த குறிப்பிட்ட சில மாவட்டங்களில் இந்த மலையை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஆல்ரெடி குற்றாலத்தில் இப்போ அலோவ் பண்ணியிருக்காங்க, குளிக்கிறதுக்கு அலோவ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அடுத்த ஒரு 3 நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே செல்றதை கொஞ்சம் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மழையோட தீவிரம் திடீர் மழை அதிகமாக இருக்கும் காரணத்தினால வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதனால் ஒரு இன்னும் 2-3 நாட்களுக்கு சற்று அங்கே வெளியே செல்வதை கொஞ்சம் தவிர்த்து கொள்வோம். குற்றாலமாக இருக்கட்டும், நம்மளுக்கு கொடைக்கானல் பகுதியாக இருக்கட்டும். இதை தவிர்த்து வந்து பார்த்திங்கன்னா வால்பாறை, கோயம்புத்தூர் மாவட்டங்கள், அதே போல் வந்து திருப்பூர் மாவட்டம், பொள்ளாச்சி சரௌண்டிங்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை குறைஞ்சிருக்கு. மோரோவர் இன்னிலிருந்து வட மாவட்டங்களில் பெருசாக மழை இருக்காது. வறண்ட வானிலை நீடிக்கும். காற்றோடைய வேகம், தரைக்காற்றோடைய வேகம் அதிகரிக்கக்கூடும். அதாவது தென்மேற்கு பருவ காலகட்டங்களில் எந்த அளவுக்கு காற்றோடைய வேகம் இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காற்றோடைய வேகம் அதிகமாக இருக்கக்கூடும். வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் இயல்பான வெப்பநிலை வட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடும். தமிழ்நாட்டில் 90% இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இயல்பான வெப்பநிலை நீடிக்கக்கூடும். எஞ்சிய அந்த 10% இடங்களான நம்ம சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டங்களில் வெப்பநிலை இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும். அதாவது 40 டிகிரி ஒட்டி இருக்கக்கூடும். 40-42 டிகிரி ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த ஒரு மாவட்டங்களில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25, 26க்கு மேலே, அதாவது நாளை மறுநாள்லேருந்து இந்த ஒரு வெப்பநிலை அந்த ஒரு மாவட்டங்களில் இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம பார்க்கலாம். வெயில் நேரங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது இந்த ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களில், அதாவது சென்னையிலேருந்து நம்ம செங்கல்பட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய வட மாவட்டங்களில், அதாவது ஒரு 4-5 மாவட்டங்களில் பகல் நேர வெப்பநிலையும் அதிகமாக இருக்கும். இரவு நேரங்களையும் வந்து பார்த்திங்கன்னா வெப்பநிலையோட தாக்கம் அதிகமாக இருக்கும், புழுக்கம் அதிகமாக இருக்கும். அதாவது இந்த ஒரு குளிர்ச்சியான நிலை இருப்பதற்கான வாய்ப்புகள் அந்த ஒரு மாவட்டங்களில் குறைவு. அதனால் சற்று எச்சரிக்கையாக இருப்பது அந்த நல்லது. இது தவிர்த்து இன்னும் ஒரு சில நாட்களுக்கு நம்ம அந்த குறிப்பிட்ட அந்த மறைமுக, அதாவது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மழை இருக்கும். ஆனால் உள்பகுதிகளில், கடலோர பகுதிகளில் பெருசாக மழை இருக்காது. இந்த ஒரு மழை கேரளாவாக இருக்கட்டும், நம்ம தென் மாவட்டமாக இருக்கட்டும், மேற்கு தொடர்ச்சி மாவட்டமாக இருக்கட்டும், இது ஜூன் 3ஆம் தேதி வரைக்கும், அதாவது ஜூன் முதல் வாரம் ஃபஸ்ட்டு பீரியட் வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மழையோட தீவிரம் அங்கேயும் குறைஞ்சிரும். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ரெண்டாவது வாரம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மழை குறைவாக இருக்கக்கூடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு தென்மேற்கு பருவக்காற்றுடைய தீவிரம் குறைவாக இருப்பதன் காரணமாக அந்த ஒரு மழையோடைய தீவிரமும் குறைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தமிழ்நாட்டுக்கு இனிமேல் பெரும்பாலான இடங்களில் மழை வாய்ப்பானது கிடையாது. அவ்வப்போது வெப்பச்சலன மழை சில இடங்களில் மட்டும் பெய்யும். அதாவது 100ல் 2% இடங்களில் அல்லது 3% இடங்களில் மட்டும்தான் இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர். அதனால் மழைக்கான வாய்ப்புகள் இனி பெருசாக கிடையாது. இந்த ஒரு காலகட்டம் இனிமேல் வர்ற காலகட்டம் மொரோவர் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் சேரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடும் வானிலை. இந்த ஒரு புயல்னால் தமிழ்நாட்டுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இதனால் எந்த ஒரு அச்சமும் கிடையாது. தயவு செஞ்சு இது வந்து வதந்தியாக யாரும் பரப்பாதீங்க. இனி அடுத்த வர மழையில் நம்ம வந்து பார்ப்போம். ஏன்னா இப்போதைக்கு எந்த ஒரு மழை அப்டேட்டும் கிடையாது. அடுத்தடுத்த மழை அப்டேட்டில் உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோ பதிவில் மீண்டும் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்தீர்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.